அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பொழுது காஃபியோட ஆரம்பமாகுதுங்க. ஸ்ட்ராங்காக ரெண்டு காஃபியை போட்டு வச்சாச்சுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ரசங்க. ரசத்தோடு சேர்ந்து இன்றைக்கி ஒன்று வைக்கலான் இருக்கோங்க. அது என்னென்னா ஆட்டு ரத்தங்க. ஆட்டு ரத்தத்தை சரி பொரியல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கோங்க. இந்த ஆட்டு ரத்தம் பொரிக்கிறது வந்து எனக்கு தெரியாது, என்னுடைய அம்மா தான் இன்றைக்கி பண்ண போகிறாங்க. நம்ம ரத்த பொரியலுக்கு தேவையான பொருட்களை பார்த்துருவோம். ஒரு ரத்தம் வாங்கிக்கிட்டோங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி வச்சாச்சு. கருவேப்பிலை வச்சுருக்கோம், தேங்காய் துருவல் வச்சுருக்கோம். பச்சை மிளகாய் எங்கள் வீட்டில் இல்லைன்றதை விட எங்களுக்கு காரம் சேராது, அதனால நாங்கள் வந்து வத்தல் எடுத்திருக்கோம். அதோட வெள்ளைப்பூடு வச்சுருக்கோங்க. ஏன்னா எப்பயுமே அல்சர் இருக்கிறவங்க எனக்கு வந்து காரம் சேராது, அதனால் நான் மேக்ஸிமம் பச்சை மிளகாய் பயன்படுத்த மாட்டேன். அதனால் இன்றைக்கி நம்ம காஞ்ச மிளகாயை வச்சுருக்கோங்க. எங்கள் அம்மா தான் இன்றைக்கி ரத்த பொரியல் செய்ய போகிறாங்க. அது வந்து கட்டியாக இருந்த ரத்தத்தை இப்போ வந்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்திருக்காங்க. இப்போ அதை பிசைஞ்சிட்ருக்காங்க. ம்
நல்லா சட்டி காஞ்சிருச்சுங்க. எண்ணெயை விட்டுக்கிறோம், நல்லெண்ணெய். ஃபஸ்ட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிறோம். ரெண்டு சோம்பு, கருவேப்பிலை, வெங்காயம் போட போகிறேன். வெங்காயம் கொஞ்சம் வதக்கணும். அடுத்து பூண்டு ரெண்டு பல் போட்டுக்கலாம். நமக்கு தேவையான மிளகாய் போட்டுக்கலாம். மிளகாய், வெங்காயம் வதங்கிடுச்சு. இனி ரத்தத்தை இந்த ரத்தத்தை ஊற்றி விடணும். இதில் வந்து உப்பு போடக்கூடாது, ஏன்னா அவங்க கடையிலேயே உப்பு போட்டு வச்சுருப்பாங்க. நம்ம உப்பு போடக்கூடாது.
மூடி
ஆ
கொஞ்சம் சூடாக அது கரைய கட்டி ஆகுற வரைக்கும் கொஞ்சம் நேரம் மூடி வைக்கணும். இப்போ மூடி எடுத்தாச்சு. அது கொஞ்சம் கட்டி பதத்துக்கு வந்துருச்சு. அதை இப்போ பொழு பொழுன்னு கிண்டி விடணும். இன்னொரு கிண்டு கிண்டி விடணும். இரு இரு இப்போ வேணாம். இப்போ நல்லா வெந்து கொஞ்சம் பொழு பொழுன்னு வந்துருச்சுங்க. நல்லாயிருக்கு. இன்னும் சரி, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா பொழு பொழுண்டு நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பொழு பொழுண்டு வந்துருச்சு. அவ்வளவுதான். அப்படியே மூடி வச்சிட வேண்டியதுதான்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அருமையான ரத்த பொரியல், அதுக்கு தக்காளி ரசம் வச்சேங்க. அப்புறம் வந்து அருமையான சாப்பாடுங்க. இன்றைக்கி காலையிலேயே இது மூணையும் முடிச்சாச்சுங்க. இந்த ரத்த பொரியல் வந்து வயதானவங்களுக்கு பல்லு மெல்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் பெரியவங்களுக்கு அடிக்கடி இதை வாங்கி கொடுங்க. நான் வந்து பச்சை மிளகா போடாத காரணம் எனக்கு அல்சர் இருக்கிறதுனால நான் போய் வாங்கிட்டு வந்து போடணும்லாம் இல்லை. அதனால நான் வந்து வத்தலே போட்டிருக்கோம். நீங்கள் வந்து சா நல்லா காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. சரிங்க, இத்துடன் இந்த வீடியோவை நிறைவு செய்து அடுத்த வீடியோவில் வேறு ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக Subscribe பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.